Hi friends, YouTube channel நடத்துகிறவங்களுக்கு copyright issue, reused content issue இது எல்லாமே மேக்ஸிமம் ஷார்ட்ஸ் வழியாக தான் வரும். ஸோ நம்ம ஷார்ட்ஸ் தானே, நம்ம எப்படி வேணாலும் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து யோசிச்சிடாதீங்க. ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. நான் அது ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன். ஷார்ட்ஸை பொறுத்தளவு ஃபஸ்ட்டு Copyright வராமல் பாட்டை எப்படி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸை நான் வந்து உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ண உடனே கீழே வந்து ப்ளஸ் மார்க் இருக்கும். அதை நீங்கள் ப்ளஸ்ஸை அழுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ, ஷார்ட்ஸு, லைவ் எது வேணாலும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அது ப்ளஸ் அழுத்தினோடனே ஷார்ட்ஸ் அப்லோட் ஷார்ட்ஸுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இது மாதிரி ஃபோட்டோ லோகோ இருக்கும். அதை நீங்கள் போய்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட கேலரி இருக்கிற ஃபோட்டோஸு, வீடியோஸ் எல்லாமே வந்து ஓப்பன் ஆகிடும். உங்கள் கேலரியிலேருந்து எந்த வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இப்போ இந்த ஸ்வீட்ஸ் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு வீடியோ நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் நெக்ஸ்ட்டு அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படின்னம்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அப்லோட் ஆகிற இடத்துல ப்ராசஸ் ஆகும். அதுக்கப்புறம் இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாட்டு சஜஷன் வரும். அதை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடணும். ஸ்கிப் பண்ணிவிட்டு டன் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம வந்து தொடணும். இப்போ நம்ம சூஸ் பண்ண வீடியோஸ் வந்து உள்ளார யூடியூப் வந்து ப்ராசஸ் பண்ணிக்குது. உள்ளார ப்ராசஸ் ஆன உடனே நாம் வந்து ஆட் மியூசிக்குன்னு இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். நான் வந்து நான் வந்து மலர்களே மலர்களே சாங் இருக்கு இல்லைங்களா, நக்மாவும் பிரபுதேவாவும் நடித்த சாங் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போ டைப் மலர்களே மலர்களேன்னு கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்த உடனே அங்கே யூடியூப்பில் என்னென்ன ஆடியோஸ் இருக்கோ எல்லாமே அது ரிலேட்டடாக வந்துடும். இப்போ ஆல் இருக்கும், பக்கத்தில் அஃபீஷியல் மியூசிக் இருக்கும், ஒரிஜினல் சாங் இருக்கும். இதில் நீங்கள் ஆலும் கொடுக்கக்கூடாது, ஒரிஜினல் மியூசிக்கும் நீங்கள் கொடுக்க வேணாம். அஃபீஷியல் சாங் போங்க. அஃபீஷியல் சாங் சூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு Copyright ப்ராப்ளம் வராது. இப்போது அந்த அஃபீஷியலில் இருக்கிற ஒரு சாங்கை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போது அது வந்து அந்த சாங் வந்து இப்போது இந்த ஷார்ட்ஸில் வந்து உட்காந்துருச்சு. இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன் அப்படின்னா ஷார்ட்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு இப்படி ப்ராசஸ் ஆகி வந்துடும். நீங்கள் இதில் ஒரு பென்சில் மாதிரி ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு தம்ப்லைன் வச்சிடலாம். அதாவது தம்ப்லைன்ங்கிறது நீங்கள் ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது ஒரு ஒரு பர்டிகுலர் கட் மட்டும் தேவைப்படும், அதை மட்டும் பார்க்கணும், ஒரு பெஸ்ட்டான வீடியோ கிளிப்பை மட்டும் பார்க்கணும் அப்படின்னா அந்த கிளிப் உங்களுக்கு பெஸ்ட்டானது எது இருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையான ஹெட்டிங் வச்சு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிட வேண்டியது தான். இப்போ நான் தம்ப்லைன் வச்சிடுறேன் பாருங்கள். எனக்கு எது பிடிச்சிருக்கோ நான் அதை வந்து கீழே யூஸ் பண்ணி ஒன்று ஒன்றா செக் அவுட் பண்ணி ஓகே இந்த ஃபோட்டோஸ் நல்லாயிருக்கு, அதனால் இதுதான் வந்து ஆடியன்ஸ்க்கு தெரியும் கொடுத்துட்டு தேவையான டெக்ஸ்ட்டும் கொடுத்துட்டேன். நான் இதை வந்து ஷெட்யூல் போட்டுக்கிறேன். அதனால் அன்லிஸ்டட் போட்டு பப்ளிக் வச்சிங்கன்னா அப்போவே வந்து பப்ளிஷ் ஆகிடும். நான் வந்து இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு டெலிவரி ஆகிற மாதிரி வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் ஆகிற மாதிரி நான் வந்து ஷெட்யூல் பண்ணிக்கிறேன். ஷெட்யூல் பண்ணிவிட்டு ரிலேட்டடு ஷார்ட்ஸ்லேயும் வந்து எனக்கு பிடிச்ச எந்த வீடியோ ஆடியன்ஸ் பார்க்கணுமோ அது சம்மந்தப்பட்ட வீடியோவையும் ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு அப்லோட் வீடியோ கொடுத்துட்டோம் அப்படின்னா நாம் எந்த டைமில் ஷெட்யூல் போட்டிருக்கோமோ அந்த டைமில் டெலிவரி ஆகும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாங்ஸில் பொறுத்தளவு Copyright ப்ராப்ளம் வராது. நீங்கள் ஆள் கொடுத்து அதில் இருக்கிற ஏதோ ஒரு சாங்கை சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து Copyright வரும். ஏன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு சிலர் இருக்கிற வீடியோஸை எடுத்து இதில் போடுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அஃபிஷியல் சாங்ஸ் வந்து வராது. ஸோ ஆல் என்றைக்குமே கொடுக்காம அஃபிஷியல் சாங்ஸ் வந்து நீங்கள் ஷார்ட்ஸில் சூ சூஸ் பண்ணும்போது அது வந்து கரெக்டான சாய்ஸாக இருக்கும். Copyright ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். Thank you friends. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் ரிலேட்டடு வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்கமிங்கில் வந்து ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். Thank you.